திமுக தலைமை ஒதுக்கிய தேர்தல் நிதியை சுவாகா செய்த திமுகவினரின் பட்டியல் ஸ்டாலின் கையில் இருக்கிறது. திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுடன் ஈகோ யுத்தத்தில் இருந்த அமைச்சர்கள் யார் யார், மாவட்ட செயலாளர்கள் யார் யார் என்ற பட்டியலை உதயநிதி ஸ்டாலின் கையில் வைத்திருக்கிறார். திமுகவில் எந்தெந்த அமைச்சர்கள் பதவி பறிக்கப்படுகிறது, யாருக்கெல்லாம் ஜாக்பாட், மாவட்ட செயலாளர்கள் யாரெல்லாம் மாற்றப்படுகிறார்கள், யார் யாரிடமெல்லாம் தொகுதிகள் பிடுங்கப்பட போகிறது. கொங்கு மண்டலமும் தென் மண்டலத்திலும் கடைசி கட்டத்தில் அதிமுக பாஜக நாம் தமிழருக்கு 4% வாக்குகள் அதிகமாவதற்கு திமுகவினரின் உட்கட்சி பூசல் தான் காரணமா? இதற்கெல்லாம் முடிவு கட்டும் வகையில் சவுக்கெடுக்கும் ஸ்டாலின், ரவுண்டு கட்டும் உதயநிதி, பீதியில் அறிவாலயம். என்னென்னவெல்லாம் திமுகவில் திரைமறைவில் நடக்க இருக்கிறது, எதெல்லாம் நடப்பதற்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருக்க போகிறார்கள் என்பது குறித்து இன்று கிங் வாய்ஸில் விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் முதல் கட்டத்திலே நடந்து முடிந்தாலுமே கூட தேர்தல் முடிவுகள் முடிந்து 20 நாட்களுக்கு மேலாகிய நிலையில் ஸ்டாலினின் கையில் பல்வேறு சர்வேக்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதில் முக்கியமாக இறுதியாக கிடைத்த சர்வேவின் அடிப்படையில் சவுக்கெடுக்க தயாராக இருக்கிறார் ஸ்டாலின் என்றும், ரவுண்டு கட்ட உதயநிதியும் தயாராகிவிட்டார் என்றும், இதனால் அறிவாலயம் பீதியில் இருக்கிறது என்ற தகவல்களும் தான் இப்பொழுது அனைத்து ஊடகங்களிலும் பரவி வருகிறது. இது என்ன நிலவரம் என்று பார்த்தால், கூட்டணிகளை கடந்த 4 தேர்தலை கடந்து 5வது தேர்தலிலும் வெற்றிகரமாக நடத்திவிட்டார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். அவர் திமுக தலைவராகவும் சிறப்பாக செயல்படுத்தி விட்டார், கூட்டணி கட்சியின் தலைவராகவும் சிறப்பாக செயல்பட்டு விட்டார். ஏன் தமிழக முதல்வராகவும் 3 ஆண்டு காலம் நிறைவு பெற்றிருக்கிறது, நல்லாட்சியை கொடுத்திருக்கிறார். செல்லும் இடமெல்லாம் இலவச பேருந்து, மாதந்தோறும் 1000 போன்று மக்கள் எழுச்சியோடு ஸ்டாலினை வரவேற்றிருக்கிறார்கள். இதை அனைத்தும் வாக்காக வந்திருக்க வேண்டிய நிலையில் எங்கெங்கெல்லாம் அந்த வாக்கு வருவதற்கு தவறி இருக்கிறார்கள், இதற்கு யார் யாரெல்லாம் காரணம் என்று லிஸ்ட் வாரியாக எடுத்தால் தமிழகத்தில் 18 முதல் 20 தொகுதிகளில் திமுகவுக்கு தொய்வான நிலையில் ஏற்பட்டிருக்கிறது. அதாவது சரிபாதிக்கு சரியாக வேலை செய்யவில்லை. அப்பொழுது திமுக தலைவராக இருந்து கொண்டு தன்னால் இவர்களை வேலை வாங்க முடியவில்லையோ, இனியும் இவர்களை விட்டு வைத்தால் காங்கிரஸ் கட்சியை போல் நம் கட்சியும் ஆக்கி விடுவார்கள் என்று தெளிவாக பெண் நிறுவனம் கொடுத்த சர்வேவின் அடிப்படையில் சவுக்கெடுக்க ஸ்டாலின் தயாராகிவிட்டார் என்று கருத்துக்கள் கூறுகிறது. இதில் அமைச்சர்களிலேயே 6 பேர் மெத்தனமாக செயல்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கும் தண்டனை காத்திருக்கிறது. ஸ்டாலின் தமிழக அமைச்சரவையில் என்னென்ன மாற்றங்கள் எடுத்து வைக்க வேண்டும், யார் யாரையெல்லாம் வேலை செய்யவில்லை அவர்களையெல்லாம் பொறுப்பை மாற்றி டம்மி பதவியில் வைத்துவிட வேண்டும் என்று தீவிரமாக அவர் ஒரு கணக்கு போட்டு வந்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினோ இதை விட ஒரு படி மேலாக சென்று தனக்கு அடுத்ததாக துணை முதல்வர் பதவியோ அல்லது கட்சியில் முக்கியமான பதவியோ எதுவும் வேண்டாம், ஆனால் கட்சியில் அடிமட்டத்திலிருந்து மேலே வரை சீர் செய்ய வேண்டிய நிலைமையில் இந்த கட்சி இருக்கிறது. ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்து தோல்வியை சந்தித்தது போன்று எனக்கு ஒரு நிலை வந்துவிடக்கூடாது என்று இந்த தேர்தலில் எந்தெந்த மாவட்ட செயலாளர்கள் இளைஞர் அணியினர் ஒழுங்காக வேலை செய்யவில்லை, இவர்களோடு அமைச்சர்கள் எங்கெங்கெல்லாம் ஒத்துப்போகவில்லை என்ற முழு டேட்டாவும் லண்டனில் இருக்கக்கூடிய உதயநிதி பிரித்து மேய்ந்து விட்டார் என்றே கூற வேண்டும். அதன் அடிப்படையில் திமுகவில் 75 இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பதவி 2 தொகுதிகளுக்கு ஒருவர் என்ற கணக்கில் பிரித்து குறைந்தபட்சம் 90 மாவட்ட செயலாளர்களாக மாற்றிவிட வேண்டும் என்று ஒரு அஜெண்டாவோடு வந்திருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினோ கட்சியின் அடிப்படையில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை பிரித்து மாற்றி கட்டமைக்க வேண்டும் என்று தீவிரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஸ்டாலினோ அமைச்சரவையை சரி பண்ண வேண்டும் என்று இருக்கிறார்கள். இதையெல்லாம் திமுக தலைமை கொடுத்த பணத்தை சரிவர அடிமட்ட வாக்காளர்களுக்கு கொண்டு சேர்ப்பதில் ஏற்பட்ட தொய்வு, ஈகோ கிளாஷினால் கூட்டணி கட்சியினருக்கு ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்றது போன்ற அனைத்து ஆதாரங்களும் திமுக தலைமையின் கையில் கிடைத்ததனால் இப்படியே விட்டால் 26இல் நாம் மீண்டும் வெற்றி பெற முடியாது. திமுக ஆட்சியிலிருந்து மீண்டும் ஆட்சி பெற்றதாக திமுக தொண்டர்களுக்கே ஒரு நம்பிக்கை இதுவரை கொடுத்ததில்லை. அது போன்ற ஒரு வெற்றி இன்னும் திமுகவினர் சுவைக்கவே இல்லை. அதே மனப்பாங்கில் தான் இப்பொழுதும் இருக்கிறார்களோ என்ற ஐயம் இருக்கிறது. இந்த முறை 26 எலெக்ஷனிலும் மீண்டும் திமுக ஜெயிக்க வேண்டுமே ஆனால் யார் யாரெல்லாம் திமுகவில் இருக்கிறார்கள் புல்லுருவிகளாக அவர்களுக்கெல்லாம் சக்க பாடத்தை கொடுத்துவிட வேண்டும் என்று ஸ்டாலின் உறுதிமொழி எடுத்திருக்கிறார். இதில் 4-5 விதமாக பிரித்து பார்க்கப்பட்டிருக்கிறது. கூட்டணி கட்சியினருக்கு ஒழுங்காக வேலை செய்யாத நிர்வாகிகள் யார் யார், மாவட்ட செயலாளர்களோடும் மந்திரிகளோடும் ஒத்துழைக்காத நிர்வாகிகள் யார் யார், தேர்தல் நிதியை தவறாக பயன்படுத்தியவர்கள் யார் யார் என்பது போன்று எடுத்ததும் இல்லாமல் எதிர்கட்சிகளுக்கு துணை போனவர்கள் யார் யார் என்றெல்லாம் பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள் திமுக தலைமை. அதன் அடிப்படையில் தான் சாட்டை சுழறப் போகிறது என்று தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் நிதியை அதோடு சேர்த்து தன் சொந்த நிதியும் செலவு செய்து வெற்றி மட்டுமே குறிக்கோளாக வேலை செய்த அமைச்சர்களின் பட்டியல் யார் யார் என்றும் எடுத்து வைத்திருக்கிறார் ஸ்டாலின். அந்த பட்டியலில் சேகர்பாபு, ஏவாவேலு, சக்கரபாணி, மூர்த்தி மற்றும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் கண்ணப்பன் போன்றவர்கள் எல்லாம் ஸ்டாலினின் குட் புக்கில் இடம் பிடித்திருக்கிறார்கள். இன்னொரு லிஸ்ட், தேர்தல் பணிகளில் ஈகோ பார்த்து கொண்டு வேலை செய்யாமல் இருந்தவர்கள் யார் யார் என்றெல்லாம் எடுத்ததில் கொங்கு மண்டலத்தில் முதன்மையாக இருக்கிறது. அங்கு அதிமுகவுக்கு நினைத்ததை விட கடைசி 2-3 நாட்களில் அதிக அளவில் வாக்குகள் கிடைத்திருப்பதாக திமுக தலைமைக்கு வந்திருக்கிறது தகவல். அதில் குறிப்பாக ஈரோடு தொகுதி, ஈரோடு தொகுதியில் உதயநிதியின் கோட்டாவில் பிரகாஷ் வேட்பாளராக்கப்பட்டிருக்கிறார். எக்காரணம் கொண்டும் பிரகாஷ் வேட்பாளர் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக காங்கிரசுக்கு இந்த தொகுதியை தள்ளிவிடலாம் அல்லது மதிமுகவுக்கு தள்ளிவிடலாம் அல்லது கொங்குக்கு தள்ளிவிடலாம் என்றெல்லாம் அமைச்சர் முத்துசாமி போட்ட அனைத்து கணக்குகளும் பொய்யாய் போனது. உதயநிதி தனது வேட்பாளரை நிறுத்தினார். நிறுத்தியது முதல் இந்த தொகுதியில் திமுகவுக்கு தலைவலிதான். அமைச்சர் ஒரு பக்கம் செல்கிறார், வேட்பாளர் ஒரு பக்கம் செல்கிறார்.
இவர்களுக்குள் ஒரு இணக்கமான சூழ்நிலையே இல்லை. மிகப்பெரிய தொகுதி, அதிமுகவின் வாக்கு வங்கி உள்ள தொகுதி, முதலியார்களுக்கு இந்த தொகுதியில் மீண்டும் சீட் வழங்குவோம் என்று சபரீசன் கொடுத்த வாக்கை இந்த முறையும் காப்பாற்ற முடியவில்லை என்று முதலியார்கள் எதிர்ப்பு என பல பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட இந்த தொகுதியின் அமைச்சரான முத்துசாமி வேட்பாளர் பிரகாஷோடு ஈகோவோடு கடைசி வரை இருந்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் இந்த தொகுதியில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரோ இது நாள் வரை பாஜகவில் இருந்து கொண்டு பணம் மட்டுமே மூலதனமாக வைத்துக் கொண்டு எடப்பாடியிடம் இரட்டை இலை சீட்டை வாங்கி வந்து விட்டார். அவருக்கு தொகுதி முழுவதும் நல்ல செல்வாக்கு. கடந்த 3 ஆண்டுகளாக பல்வேறு நலத்திட்டங்களை தனது சொந்த கை காசு போட்டு செய்திருக்கிறார் அதிமுக வேட்பாளர். இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் அமைச்சர் முத்துசாமி ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறார் என்றெல்லாம் தலைமை பார்த்தாலுமே கூட அதற்கு மாட்டாக இங்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பொறுப்பாளராக திடீரென்று இடையில் அறிவித்தார்கள். அதுவும் அங்கு பெரிய பலனாக கொடுத்ததாக தெரியவில்லை. இது ஊடகங்கள் வாயிலாக பல்வேறாக வந்தாலுமே கூட கள நிலவரம் வேறு, திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அபரீதமாக இருக்கிறது என்றெல்லாம் கூறினாலுமே கூட முழு பூசணிக்காயும் முச்சந்தியில் உடைக்கப்பட்டு விட்டது. இந்தியா கூட்டணியின் நன்றி அறிவிப்பு விழா கூட்டம் ஈரோடில் நடைபெற்றதில் வேட்பாளராக இருந்த பிரகாஷும் அமைச்சர் முத்துசாமியும் பேசியது நடந்தது அனைத்தும் உண்மைதான், ஊடகங்களில் வந்தது அனைத்தும் உண்மைதான் என்பதை நிரூபணப்படுத்தி விட்டார்கள். அதாவது அந்த கூட்டத்தில் பிரகாஷ் அமைச்சர் முத்துசாமிக்கு நன்றி கூறவில்லை. சொந்த மகனுக்கு வேலை செய்த தகப்பனை போன்றுதான் முத்துசாமி எனக்கு பணியாற்றினார், சொந்த தகப்பனாருக்கு நன்றி கூறுவது அழகல்ல என்று பிரகாஷ் தனது பேச்சை கூறியிருக்கிறார். மனக்கசப்போடு கூறியிருக்கிறார் என்றே கூற வேண்டும். இதற்கு பதிலடி கொடுத்த அமைச்சர் முத்துசாமி, மகனாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவருக்குள் மனக்கசப்புகள் ஏற்படுவது சகஜம், ஆனால் அது விரோதமாக மாறிவிடக் கூடாது என்று சபையிலேயே கூறிய பொழுதுதான் இவர்கள் இருவருக்குள் தீ பற்றி எரிந்து கொண்டுதான் இருக்கிறது, இவர்களது மனக்கசப்பு என்பது இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்பது தெல்ல தெளிவாகி இருக்கிறது. ஈரோடு மட்டுமல்ல, கொங்கு மண்டலத்தையே தனது கைப்பிடியில் வைத்து செந்தில் பாலாஜி இல்லாமல் வெற்றி ஜெயித்தே ஆக வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் கங்கணம் கட்டிக்கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கும் நிலையில் ஒரு மூத்த அமைச்சர், பல ஆண்டுகளாக அரசியல் முதிர்வு பெற்ற ஒரு அமைச்சரே இப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் கட்சியை எப்படி வழிநடத்துவது என்று உதயநிதி ஸ்டாலின் கேள்விக்குறியான நிலையில் இப்பொழுது இருக்கும் சீனியர் அமைச்சர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் பார்த்திருக்கிறார். அதன் வெளிப்பாடை தேர்தல் முடிவுகள் வந்த பின் கட்சியிலும் ஆட்சியிலும் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று உதயநிதியும் தன் பங்குக்கு ரவுண்டு கட்ட தயாராக இருக்கிறார். இது மட்டும் போதாது என்று தேர்தல் முடிந்தவுடன் ஒரு ஆடியோ லீக் ஆகியிருக்கிறது ஈரோடு திமுக குரூப்பில். அங்கு வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நல்ல சிவமுகத்திற்கும் திமுக செயலாளராக இருக்கக்கூடிய ரமேஷ் என்பவருக்கும் இடையேயான உரையாடல் பதிவு. இந்த நிதி பகிர்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது.
இதுவும் திமுகவுக்கு அவப்பெயரை கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அமைச்சர் முத்துசாமியின் ஆதரவாளர்கள் அனைவரும் பிரகாஷோடு ஒத்துழைக்கவில்லை, பிரகாஷுக்கு எதிராகவே வேலை பார்த்திருக்கிறார்களோ என்ற ஐயமும் திமுக தலைமைக்கு வந்துவிட்டது. இதற்கு முக்கிய காரணம் பிரகாஷின் செயல்பாடுகள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு பிடித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் உதயநிதிக்கும் இவரது பணி தெரிந்திருக்கிறது. ஏன் ஸ்டாலினுக்குமே இந்த பிரகாஷை தெரியும். ஏனென்றால் ஸ்டாலின் இளைஞர் அணி செயலாளராக இருந்த பொழுது இதே பிரகாஷ் மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளராக இருந்திருக்கிறார். ஆக மொத்தம் இவரது உழைப்பு கொங்கு மண்டலம் முழுவதும் வேண்டும் என்று நாமக்கல், ஈரோடு, கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளின் இளைஞர் அணியினரை ஒருங்கிணைக்கும் பணியை பிரகாஷிடம் உதயநிதி வழங்கியிருக்கிறார். இவ்வளவுலாம் இருந்தும் இவரோடு முத்துசாமி முரண்பட்டதுதான் கேள்விக்குறியான நிலையில் ஈரோடு தொகுதி இருப்பதற்கு காரணம் என்று ஸ்டாலின் கணித்திருக்கிறார். தேர்தல் முடிவுகள் வெளிவந்தவுடன் இங்கு ஈரோட்டில் உறுதியாக களையெடுப்பு காத்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். அதே போன்று நீலகிரி தொகுதியில் பணப்பட்டுவாடாவில் திமுகவினருக்கு பெரிய பிரச்சனை இருந்திருக்கிறது. ஆ ராசா கொடுத்த பணம் கடைசி வரை முகவர்களுக்கும் பூத்துக்கும் செல்லவே இல்லை என்று மிகப்பெரிய பிரச்சனை இருந்திருக்கிறது. இதை அதிமுகவும் பாஜகவும் சாதகமாக மாற்றியிருக்கிறார்கள். இதெல்லாம் தேர்தல் முடிந்தவுடன் தான் ஆ ராசாவுக்கே தெரிய வந்திருக்கிறது. இதுவும் தலைமைக்கு சென்றிருக்கிறது. அதுவும் இல்லாமல் தீப்பெட்டி சின்னத்தில் திருச்சியில் போட்டியிட்ட துரை வைகோவுக்கும் இந்த பணப்பிரச்சனையும் திமுகவினர் ஒத்துழைப்பு இல்லாததும் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் செத்தாலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன் என்று துரை வைகோ சொன்னதும் ஒரு காரணமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் வெற்றி ஒன்றே குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று ஸ்டாலின் கூறியதை ஏன் திருச்சி திமுகவினர் கேட்கவில்லை என்ற குரலும் அறிவாலயத்தில் பதிவாகி இருக்கிறது. இது மட்டுமில்லாமல் கடலூர், வேலூர், திருநெல்வேலி, விழுப்புரம், சிதம்பரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய பகுதிகள் எல்லாமே திமுக தலைமை கொடுத்த பணம் கீழே வரை செல்லவில்லை, பூத்துக்கு செல்லவில்லை, வாக்காளர்களுக்கு செல்லவில்லை என்ற பல பஞ்சாயத்துகள் அறிவாலயத்தின் காதுக்கு எட்டப்பட்டிருக்கிறது. தேர்தல் முடிவுக்கு 45 நாட்கள் வரை காத்திருக்கும் நிலையினால் எது முடிவும் இப்பொழுது எடுக்க வேண்டாம். அதிலும் குறிப்பாக இவர்களெல்லாம் இப்படி செய்ததின் விளைவாக கடைசி 4 நாட்களில் அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் 4 முதல் 5% வாக்குகள் அதிகமாகி இருப்பதற்கு காரணம் திமுகவினரின் மெத்தன போக்கே. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதனால் பங்கு பிரிப்பதில் வந்த பஞ்சாயத்தில் தான் திமுகவின் வெற்றி கேள்விக்குறியாகி இருக்கிறது என்றெல்லாம் கணிப்புகள் வந்திருக்கிறது. இதில் எதெல்லாம் உண்மையாக போகிறது, இதில் எதெல்லாம் பொய்யாக போகிறது, உண்மையான கள நிலவரம் என்ன, சர்வேவின் நிலவரத்தின்படி ஒத்து போகிறதா என்பதெல்லாம் பார்த்து 5ஆம் தேதிக்கு பிறகு அறிவாலயத்தில் சவுக்கெடுக்க ஸ்டாலின் தயாராக இருக்கிறார். கட்சியினரை ரவுண்டு கட்ட உதயநிதியும் தயாராக இருக்கிறார் என்பதுதான் திமுகவில் இப்பொழுது ஹாட் டாபிக்காக இருக்கிறது.
பார்க்கலாம் இதில் எதெல்லாம் நடக்கப் போகிறது, எதெல்லாம் பொய்யாக போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை காத்திருப்போம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.